Welcome to this channel twelfth standard and this videos for you. So இன்றைக்கி நம்ம என்ன பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட தமிழில் புத்தகம் திருப்புதல் அப்படிங்கிறது தான். புத்தகம் திருப்புதல் அப்படின்னா என்னென்னா, புத்தகத்துக்கு பின்னாடி இருக்கிற கே கேள்விகள், அதாவது புக்கின் சைடாக கேட்குறது அல்லது சில கொஷின்ஸ் நம்ம படிக்காமல் விட்டுருந்தது புக் பேக்கில் அப்படிங்கிறத எல்லாத்தையும் தான் நம்ம என்ன பார்க்க போகிறோம் பார்க்க போகிறோம். அதாவது புக் பேக் புத்தகம் திருப்புதல் அப்படின்னு சொல்லும்போது மொழியை ஆள்வோம், மொழி பயிற்சி, இந்த மாதிரி படிப்போம், பயன்படுத்துவோம், இந்த மாதிரி உள்ளது தான் நம்ம இங்கே சொல்கிறோம். அண்ட் இதுக்கான வீடியோ கண்டினியூஸாக வரும். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு உடனே உடனே ஹெல்ப் ஆகும். It is not an advertisement. இது உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இருக்கணும். It may give you an idea அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ இப்போ வாங்க பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, பகுதி மூன்றில் பிரிவு மூன்றில் கேட்குற கொஸ்டின் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தமிழாக்கம், நயம்பாராட்டல், அணி, துறை, துணை விளக்கம், துறை விளக்கம் அப்படிங்கிறதெல்லாம். ஸோ திணை விளக்கம், இது எல்லாமே நம்மளுக்கு கேட்பாங்க. ஸோ அந்த கொஷின்ஸை நம்ம அட்டன் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் அணி ஒன்று எப்படியும் அட்டன் பண்ணுற மாதிரி இருக்கும். மொத்தம் மூணு கொஷின், மூணுமே நாலு மார்க். அப்போ அணி நீங்கள் என்ன பண்ணிடலாம், கொடுத்துடலாம். இலக்கிய நயம் பாராட்டுக, திணை துறை படிக்கலை அப்படின்னா நம்ம தமிழாக்கம் போயிடலாம். பட் எது ஈஸியாக இருக்குது அப்படிங்கிறத பார்க்கும்போது நம்ம எல்லாமே படிக்கணும்ல. அப்போ நாலாவது நம்ம அட்லீஸ்ட் படிக்கும்போது நம்ம என்னெல்லாம்னா அது எல்லாமே நம்ம படிச்சிட்டோன்னா நமக்கு இதாகும். ஸோ தமிழாக்கம் அப்படிங்கிறது ரொம்ப ஈஸி தான். அதை படிக்கணும் அப்படிங்கிறதுலாம் தேவையில்லை. மேக்ஸிமம் என்ன பண்ணிடலாம் அப்படின்னா அதை ரெடியூஸ் பண்ணிடலாம், படிக்கிறத ரெடியூஸ் பண்ணிடலாம். ஏன்னா நீங்கள் தமிழ் மீடியமாக இருந்தால் மட்டுமே தான் தமிழ்லேருந்து இங்கிலீஷ் சாரி இங்கிலீஷ்லேருந்து தமிழ் மாற்றும் போது ட்ரான்ஸ்லேட் பண்ணும்போது கஷ்டமாக இருக்கும். நீங்கள் இங்கிலீஷ் மீடியம்னா அவ்வளோ டிஃபிகல்ட்டி இருக்காது அப்படின்னு நான் நினைக்கிறேன். பட் வார்த்தைகள் தெரியணும்ல, வார்த்தைகளை கனெக்ட் பண்ணி கோர்க்க தெரிஞ்சிருச்சு அப்படின்னாலே இதில் என்ன பண்ணிடலாம்னா ஸ்கோர் பண்ணிடலாம். ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ ஜஸ்ட் ஒரு கிளான்ஸ் நீங்கள் பார்த்துடலாம் அப்படிங்கிறதுக்காக. So learning is a treasure, இது வந்து ரொம்ப முக்கியமாக கேட்குறது. ஒரு ரெண்டு கொஷின் இப்படிலாம் வந்து கேட்டிருக்காங்க. மோஸ்ட்லி இது இருக்கலாம் அப்படின்னு நான் சொல்லுவேன். And learning is a treasure that will follow its owner everywhere. So இப்போ நீங்கள் ட்ரான்ஸ்லேஷன் பண்ணுறீங்கன்னா அச்சஸில் அதில் உள்ள மாதிரி முதல்ல லேர்னிங் கற்பது, அதுக்கடுத்தது ட்ரெஷர் புதையல், இந்த மாதிரி இருக்கக்கூடாது. பட் மீனிங் டோட்டலாக சேஞ்ச் ஆகும். அதுக்காக தான் நான் உங்களை ரீட் பண்ணிட்டு போங்க அப்படிங்கிற ஒரு அலாட் சொல்கிறது. ஸோ பட் அவ்வளோ ஈஸியாக அப்படின்னா எஸ், ஈஸி தான். கற்றல் எல்லா இடங்களிலும் அதன் உரிமையாளர்களை பின்பற்றும் ஒரு கருவூலம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. A new language is a new life. அதான் புதிய வா மொழி அப்படிங்கிறது, நியூனா புதிய, மொழி அப்படிங்கிறது லாங்குவேஜ், அதுதான் புது வாழ்க்கை. அப்போ புதிய மொழி புதிய வாழ்க்கை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. If you want to people to understand, இது மேக்ஸிமம் நீங்கள் கிட்டத்தட்ட நீங்கள் அட்டன் பண்ணி ஓரளவு கிட்டத்தட்ட புக்கில் உள்ள டெக்ஸ்டுவல் டேர்ம்ஸ் மாதிரி, அதாவது இது அவ்வளோலாம் பார்க்க மாட்டாங்க. அதனால நான் சொல்கிறேன், அந்த தமிழ் வார்த்தைகள் நீங்கள் பேசுகிறத விட எழுதுகிற மாதிரி இருந்துச்சுனாலே உங்களுக்கு என்ன பண்ணிடுறாங்கன்னா மார்க் போட்டுருவாங்க. ஸோ அதுக்காக தான். Knowledge of language is doorway to wisdom. மொழிகளின் அறிவு ஞானத்தின் வழித்தடம். இது பார்த்தீங்களா, கொஞ்சம் வித் விஸ்டம் டோர்வே, இந்த மாதிரி வார்த்தைகளுக்காக தான். ஸோ இது எல்லாமே இதில் வந்து உங்களுக்கு கண்டுபிடிச்சிடலாம் எந்த தப்பு விட்டாலும் இந்த மாதிரி கொஷின் கேட்டால். இதுவே ஒரு பேராகிராஃப் மாதிரி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அங்கே நீங்கள் ஏதாவது தப்பு விட்டுருந்தாலும் கண்டுபிடிக்கிறது கஷ்டம். ஸோ அதனால் நீங்கள் அந்த இதை மாதிரி வந்துச்சுன்னா அழகாக தைரியமாக ஏதோ ஒரு தப்பு விடும்போது ஆரம்பமும் முடிவும் நல்லா எழுதிட்டு இடையில ஏதாவது உங்களுக்கு தெரிஞ்ச மாதிரி, அதாவது அதில் என்ன டிரான்ஸ்லேஷன் உங்களுக்கு புரியுதோ அதை எழுதினாலே போதுமானதாக இருக்கும். பட் உங்களுடைய ஒரே ஒரு விஷயம், நீங்கள் ரீட் பண்ணிட்டீங்கனாலே உங்களுக்கு அது வார்த்தைகள் ஞாபகம் வரும். ஒன்றுலேருந்து ஒரு மூணு தடவை நீங்கள் திரும்ப திரும்ப ரீட் பண்ணும்போதே, ஓ இந்த வார்த்தையை நான் இப்படி நினச்சி வச்சுக்கிட்டேன் அண்ட் இதுதான் அந்த வார்த்தையோட தமிழ் அர்த்தம் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டனாலே உங்களோட தமிழால் நீங்கள் என்ன பண்ணிடலான்னா அழகாக இந்த பாட்டை எழுதிடலாம். ஸோ பார்த்துக்கோங்க. அண்ட் உங்களுக்கு இந்த பிடிஎஃப் வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக நான் சென்ட் பண்ணுறேன். இது கூட இலக்கியம் நயம் பாராட்டல் வரும், அண்ட் அணி, துறை, அது மட்டும் இல்லாமல் திணை, இது எல்லாமே சேர்ந்து தான் வரும். ஸோ அதனால் சொல்கிறேன். அண்ட் எதுக்காக இன்னொன்று சொல்கிறேன் அப்படின்னா, நீங்கள் ஒரே இடத்துல மொத்தமாக இது எல்லாத்தையும் கண்டினியூஸாக, அதாவது வரிசையாக நான் இதில் எல்லாமே செக்ஷன் செக்ஷனாக பிரித்து வச்சுருக்கனால ரிவிஷன் பண்ண படிக்க எல்லாமே ஈஸியாக இருக்கும். பட் இதெல்லாம் படிக்கணுமா அப்படின்னா இல்லை, வெற்றி நிச்சயம். உங்களுக்கு ஏதாவது வீடியோ தமிழ் படிக்கிறதுக்கு உதவணும் அப்படின்னா கண்டிப்பாக கேளுங்க. நான் எவ்வளோ சீக்கிரம் முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் பண்ணுறேன். Thank you.